என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து நீங்கள் காண வேண்டுமென்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள் இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். பாஜகவை பின்னுக்கு தள்ளிய பாமக, அதிர்ச்சியில் திமுக, கட்சியை கலைத்த சீமான், கொண்டாட்டத்தில் எடப்பாடி. தமிழக அரசியல் களத்தில் என்னதான் நடக்கிறது? 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழக அரசியல் களத்தில் நடக்கவிருக்கின்ற சதிராட்டங்கள் இப்பொழுதே தலை தூக்க தொடங்கிவிட்டது. இதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் அன்பு உறவுகளே. பாஜகவும் பாமகவும் தமிழகத்தில் கைகோர்த்து அரசியல் களத்தை சந்தித்திருக்கிறது. ஆனால் வரவிருக்கின்ற விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் விக்கிரவாண்டி தொகுதியில பாமக போட்டியிடும் என்று அறிவிக்கவில்லை. ஆனால் திமுகவை சார்ந்தவர்கள் பாஜக பாமக கூட்டணியில் விரிசல், தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்பாகவே பாஜக பாமக கூட்டணி உடைந்தது, அண்ணாமலைக்கும் அன்புமணிக்கும் பிரச்சனை, அதனாலதான் வரவிருக்கின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு பாஜகவுடன் எந்த ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தாமல் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் வந்து தன்னிசையாக முடிவெடுத்து விக்கிரவாண்டி தொகுதியில பாமக போட்டியிடும் என்ற அளவிற்கு அறிக்கையை விட்டிருக்கிறார் அப்படின்னு திமுகவினுடைய இந்த அடிவருடிகள் உருட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா இதைத்தான் நான் பலமுறை மக்களுக்கு மேற்கோள் காட்டி வருகிறேன். தொடர்ந்து திமுகவிற்கு எதிராக தமிழ்நாட்டில் எந்த ஒரு இயக்கமும் வலுப்பெற்று விடக்கூடாது. அப்படி வலுப்பெற்றால் அதை சிதைக்கின்ற அத்தனை வேலைகளையும் இலைமறை காயாக திமுக செய்யாது, நேரடியாக களத்தில் இறங்கி போடுவார்கள் தலைமையில அப்படின்னு சொன்னேன் நான். ஏன்னா திமுக வந்துட்டு தனக்கு எதிராக ஒரு சக்தி வளர்றத கண் கொண்டு பார்க்க மாட்டார்கள், அவர்களுக்கு பிடிக்காது. அதிமுக என்ன அதில் சளைத்தவர்களானா இல்லை. இவர்கள் இருவருமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், இருவருமே கூட்டுக்களவாணிகள். அதிமுக எதிர்கட்சினா திமுக ஆளும் கட்சி, திமுக ஆளும் கட்சினா அதிமுக எதிர்கட்சி, மூன்றாவதாக ஒருவர் வருவதற்கு இங்கே இடமில்லை அப்படின்னு இவங்க தொடர்ந்து பேசிட்டு இருப்பாங்க. ஏனென்றால் கொள்ளையடித்து கொள்ளையடித்து கோபுரத்தின் மேல் குடிகொண்டிருக்கின்ற கூட்டுக்களவாணிகள் இவர்கள். இப்பொழுது தமிழ்நாட்டில் பாமகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்ததுல திமுகவும் அதிமுகவும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று எண்ணுகின்ற அத்தனை நபர்களும் இந்த இரண்டு இயக்கங்களுக்கும் வாக்கு செலுத்தி இருக்கிறார்கள் நடந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில். இந்த விஷயத்தை ஏற்கனவே கணித்து விட்டது திமுக.
அதனால இந்த கூட்டணியை உடைப்பதற்கான அத்தனை வேலைகளையும் இப்பொழுதே தொடங்கிவிட்டார்கள் திமுகவை சார்ந்தவர்கள். அதிமுக விதிவிலக்கல்ல, இருவருமே அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாஜக பாமக கூட்டணி வரவிருக்கின்ற 26 சட்டமன்ற தேர்தல் வரை இருக்கக்கூடாது என்பதில் இவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். ஆனால் பாஜகவின் தலைவர்களும் பாமகவின் தலைவர்களும் என்ன முடிவெடுப்பார்கள் என்பதை நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா திமுகவும் அதிமுகவும் ஏற்கனவே முடிவெடுத்து விட்டார்கள், 2026 சட்டமன்ற தேர்தலில் பாமக பிஜேபி கூட்டணி இருக்கக்கூடாது என்பதை. அதற்கான அத்தனை வேலைகளையும் திமுகவினுடைய அடிவரடி ஊடகங்களும் அதிமுகவின் அடிவரடி ஊடகங்களும் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் வந்துட்டு திமுகவில் இருக்கின்ற லெட்டர்பேடு கட்சியின் தலைவர்களை போன்றவர் அல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற மூன்றாவது மிகப்பெரிய அரசியல் கட்சியின் தலைவர், தமிழகத்தில் இருக்கின்ற ஆட்சியாளர்களின் கண்களில் விரல் விட்டு ஆட்டுகின்ற அளவிற்கு வலிமை உள்ள ஒரு அரசியல் கட்சியின் தலைவர். அவர் வந்துட்டு தன்னுடைய கட்சி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும்னு சொல்றதுக்கு அவருக்கு அத்தனை அதிகாரமும் உரிமையும் இருக்கிறது. அதை அவர் தன்னிசையாகத்தான் சொல்லுவார் எப்பொழுதுமே. அது திமுக கூட்டணியில் இருந்தா கருணாநிதியை கேட்டுக்கிட்டு அவர் பேசுனது கிடையாது. அதிமுக கூட்டணியில் இருந்தபோது ஜெயலலிதாவை கேட்டுக்கிட்டு அவர் பேசியது கிடையாது. இப்பொழுது திமுக கூட்டணியில் இருக்கின்ற லெட்டர்பேடு கட்சிகளை போன்று அவர் எப்பொழுதுமே இருந்ததில்லை. தன் நெஞ்சுக்கு எது நீதி என்று மருத்துவர் ஐயா அவர்கள் எண்ணுகின்றாரோ அதை கணம் பொழுது கூட தாமதிக்காமல் வெளிப்படுத்துவார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடும் என்று அறிவிப்பு செய்திருக்கிறார். அவ்வளவுதான். அதற்கே திமுகவின் ஊபிஸ்கள் இவ்வளவு கதறீங்க. ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பிரளயம் நடக்க போகிறது. எல்லோரும் வந்துட்டு கமெண்ட்ஸ்ல என்ன சொல்றீங்க? ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு சண்முகம் பேசவே மாட்டா அப்படி, ஏனென்றால் அந்த அளவிற்கு இப்பொழுதே அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு எல்லாரும் வந்து எழுதிட்டு இருக்கீங்க. ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நான் பேச மாட்டேனா? ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகும் பேசுவேன். 2026 களத்திலையும் பேசுவேன். பொறுத்திருந்து பாருங்க. ஏனென்றால் இலக்கு ஒன்றுதான், அநீதியை கொல்ல வேண்டும், நீதி வெல்ல வேண்டும். அதற்கான அத்தனை செயல்களையும் முன்னெடுக்க வேண்டும். அதற்கு 2026 களம் தயாராகி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் வேரறுக்கப்பட வேண்டிய இயக்கங்கள் தொடர்ந்து தலை தூக்கி கொண்டிருக்கிறது. அதை வீழ்த்த வேண்டிய தேவையும் அதற்கான நேரமும் இப்பொழுது கனிந்து கொண்டிருக்கிறது. விட்டுற முடியுமா? ஏற்கனவே தமிழ்நாட்டில் பல ஆண்டுகளாக கொள்ளையடித்த ஒரு இயக்கம் திக்கு தெரியாம திணறிக் கொண்டிருக்கிறது. இன்னொரு விஞ்ஞான கொள்ளை இயக்கம் இப்பொழுது அதிகாரத்தில் இருக்கிறது. இந்த இயக்கத்தின் ஆட்டத்தை முடித்தால் தமிழ்நாட்டிற்கு விடிவு கிடைத்திடும். அந்த விடிவு கிடைப்பதற்காக மக்களுக்கு உண்மையை சொல்லி உணர்வுகளை தூண்ட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அது 2024 தேர்தல் முடிந்த உடனேயே அதற்கான வேலைகளை முன்னெடுப்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு தயாராகி இருக்கிறது என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து தமிழக அரசியலில் நடந்து கொண்டிருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் செய்தியாளர்கள் மத்தியில் அவர் உடைத்துக் கொண்டிருக்கிறார்.
அதனால திமுகவிற்கு வயிற்றுல புலியை கரைத்துக் கொண்டிருக்கிறது. திமுகவின் கனவு வந்துட்டு பாமகவை பொறுத்தவரையில் பலிக்காது. ஏனென்றால் திமுக மக்களின் உரிமைக்காக தொடங்கப்பட்ட எத்தனையோ இயக்கங்களின் தடங்களை அழித்து விட்டார். ஆனால் அதில் தப்பித்தது பாமக மட்டுமே. விசிகாவையும் இந்த தேர்தலோடு முடித்து விட்டார்கள். முடிந்து போனது விசிகாவின் அத்தியாயமும். பாமக எப்பொழுதுமே திராவிட கட்சிகளுக்கு சிம்ம சொப்பனம் தான். அடுத்து சீமான் அவர்கள் கட்சியை கலைக்க இருப்பதாக ஒரு தகவல் பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். சீமான் அவர்கள் ஏன் கட்சியை கலைக்க தயாராகி கொண்டிருக்கிறார் அப்படின்னா, பாஜக தமிழ்நாட்டில் தனியாக பாஜக சீமானை விட கூடுதல் வாக்கு பெற்றுவிட்டால் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியை கலைப்பதென்று முடிவு செய்திருக்கிறாராம் சீமான். அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் இந்த மோதல் வந்து இப்போ வலுப்பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியை விட கூடுதலாக பாஜக ஒரு வாக்கு பெற்றுவிட்டால் கூட நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் கலைக்கப்படுமாம். இதை சீமான் பகிரங்கமாக செய்தியாளர்கள் மத்தியில் அறிவித்திருக்கிறார். ஜூன் 4ஆம் தேதி கலைக்கப்படுவது நாம் தமிழர் கட்சியா அல்லது பிஜேபியா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்த்து அறிந்து கொள்ளுவோம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.